வணக்கம். குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவ மகேஸ்வரா குரு சாட்சாத் பரபிரம்மம் தஸ்மை ஸ்ரீ குருவே நமஹ. ஸ்ரீ டிவி ஸ்பிரிச்சுவல் சேனல் மூலமாக உங்களை சந்திப்பதிலே பெருமகிழ்ச்சி அடையும் நான் உங்கள் நண்பன் doctor K R Ramesh, Prajapati financial astrologer. அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எனது இனிய வணக்கங்கள். நாம் தொடர்ந்து பல விதத்திலும் ஜோதிட அடிப்படையிலே வார பலன்களை பார்த்து கொண்டிருக்கிறோம். அப்படி பார்க்கும்போது என்ன வரும் என்றால், நமக்கு வாரத்தினுடைய பலாபலன்களை முன்பாக தெரிந்து கொண்டு கொஞ்சம் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையோடு இருக்கக்கூடிய ஒரு தாற்பயம்தான் இந்த ஜோதிடத்தை வாரத்தின் பலனாக கொடுத்து கொண்டிருப்பது. அப்படி பார்க்கும்போது இந்த வாரத்தின் பலனான திங்கட்கிழமையிலிருந்து அடுத்த ஞாயிற்றுக்கிழமை வரைக்கும் இருபத்தி நாலு பிப்ரவரியிலிருந்து ரெண்டாம் தேதி மார்ச் வரைக்கும் கூடிய பலன்களை நாம் பார்க்க இருக்கிறோம். இந்த திங்கட்கிழமை அன்னைக்கு ஒரு நல்ல ஒரு நிகழ்வு இருக்கிறது. அது நன்றி பட் திங்கட்கிழமை ஏகாதசி அப்படிங்கிற திதி பெருமாளுக்கு நல்ல உகந்த விஷயம் நடக்கப் போகிறது. அது மட்டுமல்ல, அன்றைக்கு செவ்வாய் வந்து வக்கர முடிவு அப்படின்னு இருக்கும். செவ்வாய் இது வரைக்கும் வக்கர கதியில் இருந்தால் அது வக்கர நிவர்த்தி ஆகக்கூடிய ஒரு சூழ்நிலையை பார்க்க போகிறோம். அதற்கு அடுத்த நாள் திரையோதசி திதி அப்படிங்கிற திதியில பிரதோஷம் அப்படிங்கிறதுக்கு செவ்வாய்க்கிழமை பிரதோஷம் வர்றது ரிண விமோச்சன பிரதோஷம்னு சொல்லுவாங்க. கடன் எல்லாம் தீர்க்கக்கூடிய விஷயங்கள். அதே மாதிரி நம்மளுடைய ஆயுளை இன்க்ரீஸ் பண்ணணும்னாக்கா வாழ்க்கையில மரண பயத்தை விலக்கிக் கொள்வதற்கான நல்ல ஒரு பரிகாரம் தான் அந்த விஷயம் நடக்கக்கூடியது. அதுக்கு அடுத்த நாள் வரக்கூடிய இருபத்தி ஆறாம் தேதி மகா சிவராத்திரி நடக்க இருக்கிறது. அந்த மகா சிவராத்திரியிலே ஒரு பெரிய விசேஷமான விஷயம் என்னவென்றால், அறுபது வருடத்திற்கு அப்புறமாக இப்போ நடக்கக்கூடிய இந்த மகா சிவராத்திரி விசேஷம். இந்த சிவராத்திரியும் போதுதான் சிவபார்வதி திருமணம் செய்து கொண்டார்கள்னு வடநாட்டில் ஒரு எண்ணம் உண்டு. அதே போல மகர ராசிக்குள்ளே இருக்கிற அவிட்ட நட்சத்திரத்திலே இந்த சந்திரன் சூ அமாவாசைக்கான சூரியனும் சேர்வது ஒரு விசேஷம். அது மட்டுமல்ல, பரிகன் யோகம் அப்படிங்கிற யோகமும் இருக்கும், சூலகண்டம் அப்படிங்கிற கண்டமும் இருக்கிறது. இது ரொம்ப அறுபது வருஷத்துக்கு ஒரு வாட்டி நடக்கக்கூடியது. இந்த விஷயமும் ரொம்ப முக்கியமான இந்த வாரத்தில் இருக்கிறது. அதற்கு அடுத்தது இருபத்தி ஏழாம் நாள் நமக்கு அமாவாசை. அமாவாசை திதி இந்த மகர மண்டலத்திலே சந்திரன் பூராடத்திலிருந்து உத்திரட்டாதி வரைக்கும் செல்லக்கூடிய இந்த பாதையிலே அமாவாசை அமைவது ரொம்ப விசேஷமான விஷயங்கள். இங்கே தர்ப்பணங்கள் செய்யும்போது அனைத்தும், ஏன்னா உத்தராயண புண்ணிய காலத்திலே தர்ப்பணம் செய்வது அப்படியே முன்னோர்களுக்கு செல்லும் அப்படிங்கிற தாற்பயம் இருக்கிறது.
அது மட்டும் இல்லை, இந்த வாரத்தினுடைய கடைசி நாளான இரண்டாம் தேதி அன்னைக்கு சுக்கிரன் தன்னுடைய நிலையிலிருந்து வக்கரகதியை அடைகிறார் அப்படின்னு பலவிதமான நல்ல நல்ல விஷயங்களும் சில பயப்படக்கூடிய விஷயங்களும் உண்டு. அப்படிங்கிறனால தொடர்ந்து இந்த காணொலியை நம்ம பார்க்க வேண்டியிருக்கிறது. இந்த காணொலியில் பார்க்கறதுனால யாருக்கு என்ன பெனிஃபிட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மேஷ ராசிக்கு முதலில் பலன். என்ன பலன் இருக்க முடியும்? இந்த செவ்வாய் வக்கரம்லேருந்து நிவர்த்தி அடைகிறார்கள் இல்லையா? முதலிலே செவ்வாய் வக்கரம் அப்படின்னாலே என்னன்னு பார்த்தா, ரெட்ரோகேஷன்றது ஒரு மாயத்தோற்றம், திரும்புவது போல இருக்கக்கூடிய தோற்றத்திலிருந்து விலகி செல்வது, திருப்பி நார்மல் ஸ்டேட்டஸ் வந்துடுது. அது கொஞ்சம் மயக்க நிலைன்னு சொல்லுவோமா, அந்த மயக்க நிலையிலிருந்து வெளிவருவதான விஷயங்கள் இந்த செவ்வாய்க்கு நடக்கக்கூடியது. அதனால் வரக்கூடிய பலன் அப்படின்னா மேஷ ராசிக்கு, thanusu ராசிக்கு, kanni ராசிக்கு இந்த மூணு ராசிக்கும் நல்ல பலன்களை கொடுக்க போகிறது. இருபத்தி ஏழாம் தேதி அன்று, இருபத்தி ஐந்தாம் தேதி அன்று சூரியனும் சனியும் ஒரே நேர்கோட்டில், அந்த ஒரு nakshatra பாதம்னு சொல்லுவோம். பூரட்டாதி நட்சத்திரம் மூணாம் பாதத்தில் ரெண்டு பேரும் ஒன்றா உட்காருவாங்க. அப்படி உட்காரும்போது அப்பாவும் பிள்ளையும் ஒன்றா உட்கார்ற மாதிரி ஒரு கணக்கு உண்டு. அப்படி தந்தையின் மகும் சேரும்போது சூரியனின் பவர் ஜாஸ்தி இருக்கும். இவர் ஏற்கனவே இருட்டு கிரகம், அவருடைய செயல் கம்மியாகிவிடும். அப்போ ஒரு கிரகத்தினுடைய தன்மை குறைந்து விட்டதென்றால் அதனுடைய தன்மைக்கு அஸ்தங்கம்னு பேர். அப்படி அஸ்தங்கப்படும் போது மிதுன ராசிக்கும் சிம்ம ராசிக்கும் துலா ராசிக்கும் கொஞ்சம் நெகட்டிவ் பலன்கள் உண்டு என்பதையும் நாம் காணப்போகிறோம். அதனால் இந்த ராசிக்காரர் கொஞ்சம் தொடர்ந்து பார்க்க வேண்டிய அவசியம் உண்டு. அதே மாதிரி செவ்வாய் வக்கர முடிவு அப்படின்னு வந்ததுனால மேஷ மகர சிம்மத்துக்கு எப்படி பலன் இருந்ததோ அதே போல சிவராத்திரி அப்படிங்கிறது இருக்கு இல்லையா, இந்த சிவராத்திரினாலே மேஷ thanusu kanni இவ மூணுகளுக்கு என்ன மாதிரி பலன் வரப்போறதுன்னு பார்க்க போகிறோம். இப்படி தொடர்ந்து பல சுவாரஸ்யமான விஷயங்களை அடக்கினதான் இந்த வாரம்னால எல்லா விஷயங்களையும் நம்ம அலசி ஆராய வேண்டியிருக்கிறது. இந்த வாரத்திலே சந்திராஷ்டமம் அப்படின்னு ஒரு விஷயம் நம்ம சொல்லுவோம். ரிஷபராசி, மிதுன ராசி, கடகராசி, சிம்ம ராசி இந்த நாலு ராசிக்கும் சந்திராஷ்டமம் அப்படிங்கிறது இந்த வாரத்தில் உண்டு. இப்போ சந்திராஷ்டமத்தில் போகும்போது எப்படி இருக்குன்னா மனநிலை பிறழ்ச்சிகள் உண்டு, கொஞ்சம் செய்யக்கூடிய காரியங்கள் மறதி உண்டு, பொருட்களை வைத்து விட்டு தேடுவது அப்படிங்கிற ஒரு விஷயம் உண்டு, பயணங்கள் போது கவனம் இல்லாததுனால வரக்கூடிய ஆக்சிடென்ட் சொல்ல விஷயங்கள் எல்லாம் உண்டு. அது தவிர செய்யக்கூடிய காரியங்களிலே ஏதான் புதிய காரியங்களாக செய்ய போகிறோம் அப்படின்னா மனசுலே ஒரு ஐடியாவே இல்லாமல் செய்யறது அப்படின்னு சொல்லுவோம்ல. எல்லா காரியத்துக்கும் ஐடியா தான் ஃபஸ்ட்டு. ஐடியா இல்லாமல் போச்சுன்னா நமக்கு எங்கே போகிறோன்னு தெரியாது. பஸ்ஸில் ஏறி உட்காந்து டிக்கெட் கொடுன்னா எந்த ஊருன்னு கேட்கறாங்களே அந்த மாதிரி அந்த ஒரு பிளாங்க்னஸ் இருக்கும். அப்படிப்பட்டது தான் இந்த சந்திராஷ்டமோட எஃபெக்ட். அப்போது ரிஷப, மிதுன, கடக, simmam அந்த நாலு ராசிக்காரங்களுக்கும் சந்திராஷ்டமோட எஃபெக்டும் இருக்கும்னு மனசில் வச்சுக்கோங்க. இந்த ராசி அப்படின்னு சொல்கிறதே சந்திரனை பேஸ் பண்ணி தான் போவோம். சந்திரன் இந்த வாரத்திலே பூராட நட்சத்திரம் அப்படின்னு thanusu ராசிக்குள்ளே இருந்து நிதானமாக ஒரு ஒரு நாள் ஒரு ரெண்டரை நாளுக்குள்ளார மூவ் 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 பண்ணி He moves up to மீன ராசிக்குள்ள உத்திரட்டாதி நட்சத்திரம் வரைக்கும் போனால் இந்த வாரத்துடைய கம்ப்ளீஷன் இருக்கும் அப்படிங்கிறத புரிந்து கொள்வோம். தொடர்ந்து ஒரு ஒரு ராசிக்கான பலனையும் காண்போம்.